என்னடா
இதுதானே உனக்கு டபுள் வேலை வைக்கணும் தான் நான் கட் பண்ணேன்.
ஒரு சரி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற.
வா, சரி பண்ணு. இதெல்லாம் இருக்குல்ல. நெக்ஸ்ட் வாங்க சேலஞ்ச் கூட போலாம்.
Hi families, welcome back to our channel Dinu loves Bhuvi.
Hi families, welcome back to our channel. இது உங்கள் Dinu loves Bhuvi. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க சேலஞ்சுக்குள்ள போலாம். இப்போ என்ன சேலஞ்ச், நான் வந்து இவங்கள கொஷின் கேட்க போறேன். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணோம்ல, எங்க மீட் பண்ணோம்? ஃபர்ஸ்ட் மீட்
என்னடா லுக்கு?
எங்க மீட் பண்ணோம்? இந்த நல்லது நடந்தது வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல,
எந்த பஸ் ஸ்டாண்ட்ல?
Pondy bus stand.
சரி ஓகே, ஒரு 10 questions. First question, second question கரெக்டாக சொல்றேன். செகண்ட் கொஷின் ஓகே, என்ன கொஷின்னா, நம்ம தேர்ட் மீட் அப்ப என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க?
Blue colour,
என்ன blue?
sky blue.
Okay, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு வாங்கி தந்த கிஃப்ட் என்ன?
ring
அவ்வளோதானா?
ring தான் வாங்கி கொடுத்தாங்க.
சரி ஓகே. எனக்கு இப்போ நான் கோவமா இருக்கேன்.
சரி,
கோவமா இருக்கப்போ இது ஒரு விஷயம் பண்ணா இவங்க சாந்தமாயிருவாங்க அப்படின்னு
அது ரொம்ப சிம்பிள், ஒரு முழப்பூ. அடுத்தது வந்து டைரி மில்க்.
ரொம்ப ஈஸியாக கேட்குறோமோ? சரி ஓகே, குறைச்சி போட்டோம், விட்டுறலாம். ஃபிஃப்த்து கொஷின் கேட்கலாமா? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட் எது?
ரொம்ப பிடிச்ச ஃபுட்டுன்னா நானா ஃபுட்டா? ஓகே, ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புவிக்கு என்ன பிடிக்கும்?
நக்கல்யா அவனுக்கு.
பிரியாணி,
என்ன பிரியாணி?
பிரான் பிரியாணி. தோத்துட்டுனா? சரி okay, next.
Mutton biryani.
Oh mutton.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
Okay, anyway next question.
ஏய் okay, next question.
அழிச்சிடலாமா? ஓகேவா?
No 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 no, அப்படியே தான் இருக்கணும், அப்படியே தான் இருக்கணும். இன்னும் 5 கொஷின்ஸ் பேலன்ஸ் இருக்கு.
ஓகே,
6 கொஷின்.
இப்போ ஜெயிக்கிறேன்.
நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம மீட் பண்ணோம்ல ஒரு டேட்டு, அந்த டேட் சொல்லுங்க.
ஆமா, சரி, இதெல்லாம் வந்து ரொம்ப
நோ நோ, முக்கியம் முக்கியம்.
இது ரொம்ப ஓவரு.
சரி, மந்த்து.
மந்த்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏப்ரல். என்னப்பா என்னப்பா? சரி ஒண்ணு. சரி ஓகே சிக்ஸ்.
ஓகே,
இந்த இதுல நான் ஜெயிச்சேன்.
செவன்த் கொஷின் போலாமா? இப்போதான் ரொம்ப ஜாலியா இருக்கு கேம்குள்ள.
ஓகே
நெக்ஸ்ட் என்ன கேட்கலாம்? எனக்கு
உனக்கு
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க வாங்கி கொடுத்த ட்ரெஸ் எது?
சுடிதாரு பச்சை கலர்.
அது பச்சை கலரா?
அம்மா பச்சை கலர் தான். அதே மாதிரி இது போங்க மக்களே, ஒரு நிமிஷம் இருங்க, இது போங்க.
எது? எப்ப எடுத்தோம்? எங்க எடுத்தோம்?
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உனக்கு வாங்கி கொடுத்தது பச்சை கலர் சுடிதாரு. அந்த உங்க டீச்சருக்கு காசு கொடுத்து வாங்க சொன்னேன்.
நீங்க கொஸ்டின் கேட்டதுக்கு அப்புறம் தான் அடிக்கணும். இப்ப அடிக்கக்கூடாது, இப்ப அடிக்கக்கூடாது.
அதெல்லாம் இந்த பாருங்க மக்களே, இந்த பாருங்க, இது வந்து Oh my God. சரி, இப்ப நான் நீ பண்றதுக்கு எனக்கு டேரு, நான் பண்ணா இப்போ உனக்கு டேரு டேர் பண்ணல உனக்கு,
அது இதுதான் டேர்லாம் பண்ணக்கூடாது, இதுதான்.
அதான் டேரு.
ஐயோ,
எய்த் கொஷின் வந்து
ஆத்தாடி ஆத்தா.
போலாம்.
ரொம்ப பிடிச்ச ஐஸ்கிரீம் எது? என்ன ஃப்ளேவர்?
வெண்ணிலா வெண்ணிலா.
ஓ, எனக்கு வெண்ணிலா ஃப்ளேவர் பிடிக்குமா?
நீ சரியாவே இருந்தாலும் நீ டேர் தான் பண்ற. என்ன இது ஸ்ட்ராபெரி
எனக்கு சொல்லியாச்சுல்ல, அதுதான்.
ஸ்ட்ராபெரி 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 நான் சொல்லிட்டேன்.
இது போங் கைஸ், நான் பிஸ்கெட். இது
டார்க் ஃபேண்டசி
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
மெல்பிஸ்கா எது கொடுத்தாலும் சாப்பிடுற, இதுல எது சொல்றது?
பிடிச்ச கலர், எனக்கு பிடிச்ச கலர்.
ரோஸ்.
நான் என்ன எல்லாமே இவங்க உண்மையாலுமே போங்காட்டம் தான் கைஸ் எல்லாரும்.
நான் ஏன்னா அந்த அளவுக்கு உன்னை புரிஞ்சு வச்சிருக்கேன்டா.
விட்டுருவோம், வேற வழி இல்லை.
ஓகே, அந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போகக்கூடாதீங்க. Dinu loves Bhuvi ஃபேமிலியில ஜாயின் பண்ணுங்க. பாய்.
பாய்.